அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, இது மறைக்கூறும் இறைத்தூதர்கள் பாகம் முப்பத்தி நாலு, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் பாகம் எட்டு. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மனைவியும் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஏற்கவில்லை. இதனால் அவருடைய மகனையும் மனைவியையும் காப்பாற்ற முடியவில்லை என்ற விவரத்தை ஆறு அறுபத்தி ஆறாவது அத்தியாயம் பத்தாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்போ இதை வந்து தெளிவாக நம்ம புரிஞ்சு கொள்ளணும். இன்னைக்கு யார் குடும்பம்னு வந்துருச்சு, என் மனைவி, என் மக்க, என் புள்ள, நான் பெத்த புள்ளன்னு சொல்லி ஈமான பறி கொடுத்து மார்க்கத்தை விட்டு வெளியே சென்று நாளை மறுமை வாழ்க்கையை நாசமாக்கி கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் சிந்திக்க வேண்டும். அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், நூஹுடைய மனைவியையும் லூத்துடைய மனைவியையும் தன்னை மறுப்போருக்கு, அதாவது காஃபிருக்கு அல்லாஹ் முன்னுதாரணமாக எடுத்து காட்டுகிறான். அந்த ரெண்டு பேரும் நமது இரண்டு நல்லடியார்களின் மனைவியராக இருந்தார்கள். அவ் இரண்டு அந்த ரெண்டு பெண்களும் அந்த கணவன்மார்களுக்கு துரோகம் செய்தார்கள். எனவே அந்த ரெண்டு பேரையும் அல்லாவிடத்திலிருந்து அவர்கள் சிறிதளவும் காப்பாற்றவில்லை. அந்த ரெண்டு பேரையும் நரகில் நுழைவோருடன் நீங்களும் சேர்ந்து நுழையுங்கள் என்று கூறப்பட்டு விட்டது என்று அறுபத்தி ஒன்பதாவது அத்தியாயம் பத்தாவது வசனத்தில் அல்லாஹ் தெளிவாக சொல்லி காட்டுகிறான். இப்ப இதுல எவ்வளவு பெரிய பாடம் இருக்கு. நம்ம மனைவி தானே அப்படின்னு சொல்லிவிட்டு கல்யாணம் பண்ணும்போதே மார்க்கப்பட்டுள்ள அல்லாஹுவை அஞ்சக்கூடிய பெண்ணை தான் ஒருத்தன் திருமணம் பண்ணணும், மார்க்கப்பட்டுள்ள அல்லாஹ்வை அஞ்சக்கூடிய ஒரு ஆணை தான் ஒரு பெண் திருமணம் பண்ணணுங்கிறது இஸ்லாம் சொல்லக்கூடிய நமக்கு அறிவுரை. அப்படி இருக்கும்போது ஏதாவது ஒரு காரணத்துக்காக திருமணத்தை பண்ணி விட்டுவிட்டு என்ன, அதுக்கப்புறம் அந்த பொம்பளை எப்படி நடந்தாலும் சரி, இந்த ஆம்பளை எப்படி நடந்தாலும் சரி, அதில் கொஞ்சம் கூட கவலைப்படுறது கிடையாது. என் புருஷன், என் பொண்டாட்டி, நான் பெற்ற பிள்ளைகள் அப்படின்ட்டு சொல்லி சுயநலத்துக்காக வாழக்கூடியவர்களாக அதிகமான மக்கள் இருக்கிறார்கள். அப்ப நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தொள்ளாயிரத்தி ஐம்பது வருட அந்த பிரச்சாரத்தை தான் மனைவி கேட்கல, தன்னுடைய ஒரு பிள்ளையும் கேட்கல. அப்ப அவர்களிடமிருந்து இந்த ரெண்டு பேரையும் அல்லாவிடமிருந்து ஒரு நபியால் காப்பாற்ற முடிந்ததா? அல்லாஹ் வந்து இந்த மாதிரி அறிவற்ற பேச்சுகளை பேசாத, நீ பெத்தா உன் பிள்ளையாவன், உன் பேச்சை கேட்கல அப்படியெல்லாம் கண்டிக்கிறான். அப்போ இவைகளையெல்லாம் கவனத்தில் கொண்டு நபிமார்களோட வரலாற்றிலிருந்து நாம் பெற வேண்டிய படிப்பினைகளையும் பாடங்களையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை கவனத்தோடு செயல்படும்.